ஒன்று காமிக்கவா? இங்கே பாருங்க, குருவி கூடு பீன்ஸ்குள்ளே எப்படி கட்டியிருக்குன்னு.
வெள்ளாமை காட்டில் பாதுகாப்பாக யாரும் விரட்டாமல்
போட்டுருக்குல்ல வெள்ளாமை காட்டுக்குள்ளே எவ்வளோ, இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக எப்படி கட்டிட்டு வந்து வச்சுட்டு போயிருக்கு பாருங்களேன். மரத்தில் பெருசாக கட்டும் நான் பார்த்துருக்கேன் இது வரைக்கும். ஆனால் இந்த மாதிரி பாருங்க, இது ஒரு இதுதான் சின்னூண்டு கொடி தான் இது.
காட்டில் வந்து
அந்த கொடிக்குள்ளே எவ்வளோ சேஃபாக இது இங்கே பாருங்க, பாருங்களேன், எவ்வளோ சேஃபாக இப்படி வந்து வச்சிருக்கு.
எல்லாமே பாதுகாப்பு.
ஆக்சுவலி காணோம், அது கொஞ்சம் பொரிச்சிருச்சு, எடுத்துகிட்டு போயிடுச்சு. இங்க பாருங்க, தெரியுதா? பார்த்தீங்களா இது எப்படி கட்டியிருக்குன்னு?
அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா அது நடமாட்டம் இல்லை இது.
ஆ.
ஆனால் அதை வந்து கட்டியிருக்குன்னா அது பாதுகாப்பு முக்கியங்கிறது.